ஐயா, நான் வந்து தனியார் கம்பெனியில் செக்யூரிட்டி ஆஃபீஸராக நாவலூரில் வேலை செஞ்சிட்டு இருக்கேன் ஐயா. என்னுடைய பணியின் போது நேற்று 4:45 மணிக்கு எங்களுடைய நுழைவாயிலில் வந்து தாழம்பூர் எஸ்ஐ ஜி முத்துகிருஷ்ணன் அவர்களும் 5 போலீஸ்காரர்களும் சேர்ந்து உள்ளே நுழைந்து அந்த பக்கம் வழி நாவலூர் வழியாக நுழைந்து தாழம்பூர் வழியாக செல்வதற்காக நுழைந்தார்கள். எங்களுடைய நிர்வாகம் அதற்கு தடை விதித்துள்ளது. அதை நான் தெரிவித்தேன். உடனடியாக என்னுடைய சட்டையை பிடித்து அவர்கள் அடித்து என்னை தகாத வார்த்தைகளால் பேசி என்னை ஆட்டோவில் ஏற்றி சென்று அவருடைய ஸ்டேஷனில் வைத்து அங்கு பல கேள்விகள், தகாத முறையில் கேள்விகள் கேட்டு, நான் எந்த ஊர் என்று என்னை கேட்டார்கள். நான் தமிழ்நாடு என்று சொன்னேன். நீ பார்ப்பதற்கு பங்களாதேஷி மாதிரி இருக்க, தமிழ்நாடு இல்லை, உன்னை நான் என்ஐஏவில் போட்டு விடுவேன், நீ ஏதோ ஒரு இயக்கத்தின் சம்பந்தப்பட்டவனாக இருக்கிறாய் என்று கடுமையாக சாட்டினார் ஐயா. எனக்கு 3 குழந்தைகள் இருக்கிறது. நாங்கள் வேலை செய்து தான் பிழைக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு தேவை ஐயா. எங்களுக்கு வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு நேற்று 4:45 மணி நடந்த சம்பவம் 8:30 மணிக்கு வெளியே விட்டார்கள் ஐயா. நான் வந்து வீட்டில் படுத்தேன். என்னுடைய நெஞ்சு வலியால் இன்று நான் நேற்று இரவே 108 ஆம்புலன்ஸ் மூலம் ராயப்பேட்டா அரசு மருத்துவமனையில் அட்மிட்டாகி இருக்கிறேன். அரசாங்கம் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஐயா.
எதுக்கு நீங்கள் எதனால் போலீஸ் தாக்குனாங்க?
இல்லை, அவங்க வந்து ட்ரெஸ் பாசிங் மாதிரி இந்த வழியாக நுழைஞ்சி மறு வழியாக போகிறதுக்காக சொன்னாங்க. அது எங்கள் நிர்வாகம் வந்து அதை அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா உள்ளே வந்து பல கம்பெனிகள் வேலை செய்யுது. அவங்க அனுமதிக்கிறதுனால எங்கள் நிர்வாகம் அனுமதிக்கலை. அதை சொன்னது தான். பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் நிர்வாகியிடம் ஃபோன் பேசி கொடுக்குறேன்னு சொன்னவுடன் அந்த ஃபோனை வாங்கி வைத்து கொண்டு என்னை அடிக்க பாய்ந்தார்கள். பாய்ந்து என்னை கீழே தள்ளி 5 காவலர்களை அழைத்து, அவர் ஜி முத்துகிருஷ்ணன் எஸ்ஐ தாழம்பூர், 5 காவலர்களை அழைத்து என்னை ஆட்டோவில் ஏற்றி சென்றார்கள் ஐயா. எங்களுடைய நிர்வாகிகளிடம் எதுவும் தெரிவிக்கவில்லை. நான் பணியில் இருந்தபோது இது நடந்தது.